Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு Long term app பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் ஜாயின் பண்ணுறதும் ஜாயின் பண்ணாமல் இருக்கிறதும் உங்களோட விருப்பம் தான். இது வந்து யாரையுமே கட்டாயப்படுத்துறதுக்கு இல்லை. ஆன்லைன் ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் ஏர்ன் பண்ண முடியும். இன்னொன்று சொல்லிடுறேன், ஒரு ஆப் வந்து இப்போ வந்து லான்ச் ஆகிருக்கு, அது க்ளோஸ் ஆகிட்டு அப்படின்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். அதாவது டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருவேன், கமெண்ட்லேயும் பின் பண்ணிடுவேன். அதையும் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து யூடியூப் சைடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வீடியோஸை டெலீட் பண்ணக்கூடாது, அதுதான் ரூல்ஸு. ஸோ அப்படிங்கும் மோஸ்ட்டில் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்டு கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா அதில் லிங்க் இருக்கா இல்லையாங்கிறது என்னோடய சைட்லேருந்து நான் வந்து அதை எடுத்துருவேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், இது வந்து ஒர்க்கிங்கில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இந்த ஆப்புக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்க மாட்டேன், ஏன்னா இது லாங் டேர்ம் ஆப்பு. இது வந்து ப்ரைவேட்டாக மட்டும்தான் லிங்க் வாங்கணும். இதில் வந்து ஜாயின் பண்ணுறாங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க என்கிட்ட லிங்க் வந்து ப்ரைவேட்டாக வாங்கிக்கோங்க. கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் குரூப்பில் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் long term, mid term, short term இந்த மாதிரி ஃபண்ட் ஆப்பு, இன்வெஸ்ட் ஆப்பு இது மாதிரி கான்செப்டில் உள்ள ஆப்ஸ் பற்றி போட்டுட்ருக்கோம். ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகும், எப்போ க்ளோஸ் ஆகுங்கிற டீட்டெயில் முதற்கொண்டு சொல்கிறோம். ஸோ ஆப்ஸ் பற்றின எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து எப்படி ஏர்ன் பண்ண முடியுங்கிற டீட்டெயில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் என்ன அப்படின்னா ஆஃபர் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஜனவரி 29 வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த ஆஃபர் வந்து முடிய போகுது. இன்றைக்கி ஜனவரி 28. ஸோ நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணிடுவேன். இதில் வந்து 2024 ரூபா போட்டோம் அப்படின்னா ஒன் டேக்கு வந்து 101 ரூபா கிடைக்கிது. அதாவது 360 நாளுக்கு போட்டிருக்காங்க. இதில் இந்த ஆப்ஸை பொறுத்த வரைக்கும், ரோல் ஆப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து போட்ட அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆயிரும். அதாவது நம்ம போடுற அமௌண்ட் வந்து அந்த டேஸ் முடிஞ்சதும் நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆயிரும். இது வந்து அந்த மாதிரி கான்செப்ட் தான். ஸோ இதில் நான் என்ன பிளான் போட்டிருக்கேன் அப்படின்னா, இன்கம் அப்படிங்கிறதுக்குள்ளே போய் பார்த்தோன்னா தெரியும். 2024 ரூபாய்க்குள்ளே பிளான் நான் போட்டிருக்கேன். டெய்லி வந்து எனக்கு 101 ரூபா வரும். ஸோ இது வந்து நம்மளுக்கு போட்ட அமௌண்ட் ரிட்டர்ன் ஆயிரும். அது வரைக்கும் ஆப்ஸ் ஒர்க்கிங்கில் இல்லைன்னா கூட நம்ம போட்டு அமௌண்ட் எடுத்துருப்போம். நம்ம அமௌண்ட் எடுத்து நெக்ஸ்ட்டு ப்ராஃபிட் எப்படியும் பார்த்துருப்போம். ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, யாரையுமே கட்டாயப்படுத்தலை. இப்போ இதில் வந்து நான் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் பார்க்கலாம். என்கிட்ட லிங்க் வாங்குறீங்க அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் ஓடிபிக்கு வரும். சென்ட்டுக்கு ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டதும் நெக்ஸ்ட்டு வந்து பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு கொடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிங்கன்னா மெயின் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து இப்போ நீங்கள் என்ன பிளான் போடணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 299 ரூபாய் இருக்குது. நீங்கள் அது வேணால் போடுறா இருந்தால் போட்டுக்கலாம். 45 நாளைக்கு ஒரு நாளைக்கு 8 ரூபா 97 காசு ஆட் ஆகும். டோட்டல் இன்கம் வந்து 403 ரூபா நம்மளுக்கு.
அது போக நம்ம போட்ட அமௌண்ட்டும் நம்மளுக்கு ரிட்டன் ஆயிரும். அப்படியே ரிட்டன் ஆகலைன்னா கூட நம்மளுக்கு வந்து போட்ட அமௌண்ட், அதாவது ஆப் அது வரைக்கும் ஒர்க்கிங்கில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு போட்ட அமௌண்ட் வந்து ரிட்டன் ஆயிரும். ஸோ அப்படி ஒர்க்கிங்கில் இல்லைன்னா நம்ம போட்ட அமௌண்ட் எடுத்துருவோம். ப்ராஃபிட் நெக்ஸ்ட்டு உள்ளது நம்மளுக்கு ப்ராஃபிட் தான். ஸோ இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து 299 ரூபா போட்டால் நம்மளுக்கு அந்தளவுக்கு பெனிஃபிட் இல்லை. ஸோ 899 ரூபாய்க்கு ஒரு பிளான் உண்டு. அந்த பிளான் சேட்டை உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இதுதான் R_Ole app பற்றின சார்ட்டு. அதாவது எப்படி, அதாவது பிளான் டீட்டெயில். 899 ரூபா போட்டிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 26 ரூபா 97 காசு 180 டேஸ்க்கு நம்மளுக்கு வரும். 3% ரெவன்யூ, அதாவது அந்த நம்மளுக்கு வந்து 3% ரெவன்யூ வந்து நம்மளுக்கு கிடைக்குது. 4854 ரூபா மொத்தம் 180 டேஸ்க்கு. இதே இது 3999 ரூபா போட்டிங்க அப்படின்னா 119 ரூபா 97 காசு 270 டேஸு 3% ரெவன்யூ 32,321 ரூபா 91 ரூபா கிடைக்குது. ஸோ இதுதான் பிளான் டீட்டெயில். இதாவது நீங்கள் வந்து இப்போ இதில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா பிளான் இந்த சார்ட்டை கேட்டிங்கன்னா நான் கொடுப்பேன். அதை கூட பார்த்துட்டு நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணிக்கலாம். அதாவது நான் இப்போ சொன்ன ஆஃபர் வந்து அந்த 2024 அப்படின்னு சொல்கிறேன்ல, அந்த ஆஃபர் வந்து ஸோ ஜனவரி 29ஓட க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து போட முடியாது. ஒரு ஆப்ஸில் இன்வால்வ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்றைக்கே ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட லாங் டேர்ம் அப்படின்னா ஓரளவு நம்ம யோசிக்க வேண்டாம். கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 3 மந்த்துக்கிட்ட போகும். அந்த மாதிரி ஆப்ஸாக தான் இருக்கும். 3-6 மந்த் போகும். ஆனால் மேக்ஸிமம் நம்ம மினிமம் வந்து மேக்ஸிமம் 6 மந்த் போகும். மினிமமாக நம்ம வந்து ஒரு 3 மந்த் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி கான்செப்டில் தான் எல்லாமே இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணணும், இதே இது 899 ரூபா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி ரீசார்ஜ் பண்ணணுங்கிற மெத்தட் சொல்லித்தரேன். இப்போ நம்ம வந்து 899 ரூபா போடுறோம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா யூசர் அப்படின்னு இருக்கிற பேஜில் போயிட்டு ரீசார்ஜ் இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து அமௌண்ட் காமிக்கும். இதில் வந்து இப்போ 899 அப்படின்னா அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணிவிட்டு இதில் வந்து பே மெத்தட், இது எல்லாத்துக்குமே தெரியும் ரீசார்ஜ் பண்ணுற மெத்தடு. இதில் கன்ஃபார்ம் கொடுத்தோன்னா நம்மளோட பேடிஎம், ஜிபே இந்த மாதிரி பேஜுக்குள்ளே போகும். அதில் பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக வேலெட்டில் ஆட் ஆயிரும். இந்த வேலெட்டில் அமௌண்ட் பேலன்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து வேலெட்டில் ஆட் ஆயிரும். நம்ம என்ன பண்ணணும்னா என்ன பிளான் வாங்கியிருக்கோமோ அதை போய் பை பண்ணிடணும். அதாவது இப்போ 299 ரூபா போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த பிளானை ரெண்ட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து நம்ம போட்ட பிளானை எதில் பார்க்கணும் அப்படின்னா இன்கம் அப்படின்னு இருக்குல்ல, இதில் செக் பண்ணிக்கலாம். இன்கம் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து நான் வந்து 2024 ரூபாய் பிளான் போட்டிருக்கேன். ஸோ வந்து ஒன் டேக்கு 101 ரூபா. இது வந்து ஆஃபர் ஜனவரி 29ஓட க்ளோஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆஃபர் வந்து இருக்காது. ஸோ இது வேணுங்கிறவங்க டுடே, அதாவது ஜனவரி 28 இன்றைக்கி லான்ச் ஆகுது, இன்றைக்கி வாங்குறவங்க வாங்கிக்கலாம். இல்லை நாளைக்கு வேணும்னா இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம்.
ஓகே, இது வந்து என்னோடய இன்கம் பிளானு. இதில் வந்து எனக்கு வந்து ஒன் டேக்கு 101 ரூபா கிடைக்கும். நெக்ஸ்ட் இதில் அமௌண்ட் எப்படி எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாயிண்ட் மூலமாக அமௌண்ட் வந்து வரும். அதாவது எப்படின்னா இதில் வந்து கஸ்டமர் சப்போர்ட்லாம் செம சூப்பராக இருக்குது. அவங்க வந்து கஸ்டமர் சப்போர்ட் நம்மளுக்கு எதனா ஒரு டவுட் இருக்குது, எதனா ஒரு ப்ராப்ளம் ஆகிட்டு அப்படின்னா அவங்ககிட்ட சொன்னோன்னா அதை கரெக்டாக கிளியர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதை வந்து கஸ்டமர் சப்போர்ட் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் என்னோட இதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். இப்போ நீங்கள் இதில் இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பொம்மை காதில் ஹெட்செட் மாட்டின மாதிரி இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கஸ்டமர்கிட்ட போயிடும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களோட கஸ்டமர் யாரோ அவங்களுக்கு போயிடும், இந்த மேம்க்கு போயிடும். இவங்க வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் அவங்க வந்து குரூப் லிங்க் கொடுப்பாங்க. அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா 7 மணி நைட்டு 7 மணிலேருந்து 7:45 வரைக்கும் ஒரு மீட்டிங் மாதிரி போகும். அதில் வந்து ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அதில் வந்து நம்மளுக்கு ரிவார்டு அமௌண்ட், அதாவது அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம அமௌண்ட்டாக மாற்றிக்கலாம். அந்த பாயிண்ட்டை நம்ம வந்து கிளைம் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் இதில் வந்து டெய்லி சைன்இன் இருக்குல்ல, அந்த இடத்துல மேலே ஒரு கேலண்டர் படம் இருக்கும், இந்த இடம். இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, இந்த இடத்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம டெய்லி செக்இன் பண்ணிக்கலாம். இதில் வர்ற பாயிண்ட்டும் நம்மளுக்கு ஆட் ஆகும். சைன்இன் அப்படின்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சைன்இன் ஆயிரும். ஓகேவா? நெக்ஸ்ட் இதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா யூசர் அப்படிங்கிற இடத்துல போயிட்டோம்னா நம்மளோட பாயிண்ட் எவ்வளோ இருக்குங்கிறத இதில் செக் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளோட பாயிண்ட், இது வந்து நம்மளோட அமௌண்ட். நம்ம இதில் வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல. அமௌண்ட்டு ரீசார்ஜ் பண்ணுறோம், அந்த பிளானை வந்து ரெண்ட்டு கொடுக்கும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு எந்த டைமிங்க்கு நம்ம வந்து பண்ணியிருக்கோமோ அந்த டைமிங்க்கு நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகிட்ருக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டான ஆப் தான். ஸோ இதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இதில் வந்து நம்மளுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிப்போம்ல, அதில் வந்து ஒரு லிங்க் கொடுப்பாங்க கரெக்டாக 7:45 அந்த டைமிங்க்கு. அந்த லிங்க் மூலமாகவும் நம்மளுக்கு வந்து பாயிண்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த பாயிண்ட்டை எப்படி வந்து நம்ம அமௌண்ட்டாக மாற்றணும் அப்படின்னா இந்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து நம்ம கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணோம் அப்படின்னா இது வந்து காமிக்கும். அதாவது நம்ம அமௌண்ட்டை பாயிண்ட்டாகவும் மாற்றிக்கலாம், பாயிண்ட்டை அமௌண்ட்டாகவும் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து பாயிண்ட்டை அமௌண்ட்டாக மாற்ற போகிறேன். ஸோ அப்போ வந்து இந்த ஆரோ சிம்பிள் இருக்குல்ல, இந்த இடத்த கிளிக் பண்ணணும். அந்த இடத்த கிளிக் பண்ணோம் அப்படின்னா பாயிண்ட்லேருந்து அமௌண்ட்டாக மாறிடும். இப்போ வந்து நம்ம என்ன பாயிண்ட்டை அதை மாற்ற போகிறோம் அப்படின்னா 2063ன்னு இருக்கா, இதை வந்து அமௌண்ட்டாக மாற்ற போகிறோம். அப்போது நம்ம 2063ன்னு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டில் ஆட் ஆயிரும். ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க 296 ரூபா இருந்து இப்போ 317 ரூபா. ஓகேவா? இதே மாதிரி தான் நம்ம வந்து பாயிண்ட்டை அமௌண்ட்டாக மாற்றுற கான்செப்ட். இதில் வந்து நம்ம பாயிண்ட் மூலமாகவும் நம்ம அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம போட்டிருக்க பிளான் மூலமாகவும் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகிட்டு இருக்கும்.
நெக்ஸ்ட் இதில் வந்து விட்ரா அப்படின்னு இருக்கலாம். இதில் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இதில் மினிமம் விட்ரா வந்து 210 ரூபா இருந்துச்சுன்னா நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். 5% டேக்ஸ் பிடிப்பாங்க. மண்டே டு ஃப்ரைடே விட்ரா பண்ணிக்கலாம். 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் விட்ரா பண்ணிக்கலாம். அதாவது விட்ரா அமௌண்ட் வந்து ஒன் டேயில் ரிசீவ் ஆயிடுது. விட்ரா வச்சு இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நெக்ஸ்ட் இதில் சொல்லணும் அப்படின்னா உங்களோட பேங்க் டீட்டெயில் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு இருக்கலாம். இதில் உங்களோட பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா ரீசார்ஜ், இதில் விட்ரா பண்ணுறதுக்கு விட்ரா, ட்ரான்ஸ்ஃபருங்கிறது நம்ம பாயிண்ட் அமௌண்ட்டாகவும் அமௌண்ட்டை பாயிண்ட்டாகவும் மாற்றுறதுக்காக. இது வந்து நம்ம அமௌண்ட் பில் அப்படின்னு இருக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு வரும்ல, அது வந்து செக் பண்ணிக்கலாம். என்னென்ன இதுலேருந்து எதுலலாம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் ஒருத்தவங்களை ரெஃபர் பண்ணுறீங்கன்னா அதில் என்ன இன்கம் அப்படிங்கிறதையும் நான் டீட்டெயில் சொல்லிடுறேன். இதில் ஷேர் அப்படின்னு இருக்கலாம். இந்த இடத்துல வந்து இதே இது ஏ, அதாவது உங்களுக்கு கீழே ஒருத்தவங்களை ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு லெவலில் வந்து 6%, செகண்ட் லெவலில் 3%, தேர்ட் லெவலில் வந்து 1% இந்த மாதிரி வரும். ஓகே, இதிலே போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து நியூ மெம்பராக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 899 ரூபா. இதெல்லாம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ரிவார்டு அது போக, அதாவது நம்மளுக்கு வர்ற டீம் கமிஷன் போக இது வந்து போனஸ் ரிவார்டாக அந்த சிசி இருக்காங்கல்ல அவங்க வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க 35 பைசா 96 காசு. ஸோ இதில் வந்து எல்லா இதுவுமே கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸ். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல ப்ராஃபிட்டான ஆப் தான், மிஸ் பண்ணாதீங்க யாரும், நல்லா தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க கீழே என்னோடய வாட்ஸ்அப் Group இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி டீட்டெயில் வாங்கிக்கோங்க. இதில் வந்து நம்மளோட விட்ரா ரெக்கார்டு அப்படின்னு இருக்குல்ல, இதை பார்க்கணும் அப்படின்னா இதில் போயிட்டு இந்த கேலண்டர் படம் இருக்குல்ல, இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட விட்ரா அமௌண்ட் என்னங்கிற டீட்டெயில் இதில் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில் வந்து நான் ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதில் சொல்லாத எதுவும் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னோட கீழே என்னோடய வாட்ஸ்அப் Group இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் மெசேஜ் பண்ணி கூட ப்ரைவேட்டாக லிங்க்கும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு டவுட் இருந்ததுனா கூட கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நான் கரெக்டாக கைட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட விருப்பத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, யாரையுமே கட்டாயப்படுத்துறதுக்கு இல்லை. Okay friends, thank you.